உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். சார், துலாம் ராசிக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, சனி ஜென்ரலாகவே உங்களுக்கு ஐந்து கூடியவர். ஐந்துன்னா என்ன அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், யோகாதிபதினு சொல்லலாம். ஐந்து கூடிய சனி பகவான் யோகாதிபதியாக இருக்கும் பொழுது என்னுடைய ஃபேவரட் டைலாக் தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அந்த சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஆறாம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான் துலாம் ராசிக்கு ஜென்ரலாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ரொம்ப ஃப்ரெண்டுங்க. நீங்கள் சனியோட ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் அங்கெங்கே சுற்றி கடைசியாக சனி பகவானையே நீங்கள் அட்ராக்ட் பண்ணிட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சனி பகவானுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். காரணம் என்னென்னா, உங்களுக்கு நாலு கூடியவரும் சனி தான், ஐந்து கூடியவரும் சனி தான். உங்களுக்கு வாழ்க்கையில் வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி அத்தனையும் பண்ணி கொடுக்குறவரும் சனி தான். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உங்களுக்கு குழந்தை பெற்று உங்களுக்கு ஆனால் யோகங்களை உண்டாக்கி தருவரும் சனிதான். யார் உலகத்துக்கெல்லாம் ப்ராப்ளமோ அவர் உங்களுக்கு நல்லவர். ஸோ அந்த சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் நிரம்ப கிடைக்க போகிறது. எப்படி குருஜி, சனி ஆறில் மறைஞ்சா ப்ராப்ளம் தானே சொல்லுவாங்க. ஜென்ரலாக ப்ராப்ளம். எப்படி ப்ராப்ளம்னா, சனி பகவான் ஆறில் இருக்கும் பொழுது ஒரு சிறிய ப்ராப்ளம் வர்றதுன்னா எதிரிகள் அதிகமாவார்கள், சத்ருக்கள் அதிகமாவாங்க. எதிரிகள்ங்கிறத நம்ம ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கணும். இக இக இகச்சத்ரு, பரச்சத்ருன்னு பிரிச்சுக்கணும். பரச்சத்ரு அப்படிங்கிறது வெளியிருந்து வரக்கூடிய எதிரிகள், அவர்களை நீங்கள் வந்து சமாளிச்சுக்கலாம். எதிரிகள் வெளியிருந்து ஒரு பேங்கரை இஎம்ஐ கட்டலங்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறான், அவெல்லாம் நமக்கு சத்ரு கிடையாது. இஎம்ஐ கட்டினா போயிட போகிறாங்க. நமக்கு உண்மையான சத்ருக்கள் யார் அப்படின்னா, நம்ம மனதில் இருக்கக்கூடிய வெறுப்பு, அகங்காரம், நம்மளுடைய திமிர், கர்வம் போன்ற முக்கியமான வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், தீய பழக்கங்கள், இதெல்லாம் தான் நமக்கு சத்ரு. அந்த சத்ருக்கள் என்பவர்கள் நாசமாவார்கள். சனிப்பெயர்ச்சி நீங்கள் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு யாராவது நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க, உங்கள் வேலையை விட்டு மற்ற வேலை பார்க்குறீங்க, சாயந்தரம் ஆறு மணி ஆனால் ஆட்டோ ஓடாது, நீட்டு சரக்க போட்டால் தான் வண்டி ஓடும் அப்படின்னா இனிமே அதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அதற்கு எவ்வளோ தண்டனை கிடைக்கணுமோ அவ்வளோ தண்டனை கொடுத்து இதற்கு மேலே அப்படி உச்சக்கட்ட தண்டனை கொடுப்பார் சனி பகவான். ஸோ அப்போ டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் என்ன? சார், நான் டெய்லி கிளப்புக்கு போவேன் சார், நான் வீட்டுக்கே போக மாட்டேன் சார், நான் ச சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸோடு எனி டைம் நான் வந்து சாட்டர்டே ஆனால் என்ன பண்ணுவீங்க, வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுவேன். அப்போ சாட்டர்டே வரைக்கும் என்ன பண்ணுவீங்க, வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தான் பயம். சனி பகவான் வருவதால் உங்களோட லைஃப் ஸ்டைலை டோட்டலாக மாற்றுவார். உழைப்பாளிகளுக்கு சனி பகவான் ஆறில் வருவதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. நிறைய சனி பெயர்ச்சி பலனில் ஆறாம் இடத்துல சனி வர்றதை ஒரு புதிய ப்ராப்ளமாக சொல்கிறாங்க. ஆறாம் இடத்தில் சனி இருந்தால் என்ன ஆகும்னா, உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு சார் என் தகுதிக்கேற்ற பணி என்பது கிடைக்கவில்லை சார், நான் வந்து இது மாதிரி எம்இ படிச்சிருக்கேன் சார், இந்த மாதிரி நான் வந்து இவ்வளோ டிப்ளமோஸ் நாலஞ்சு டிப்ளமோஸ் படிச்சிருக்கேன் சார், ஆனால் எனக்கு வந்து சாதாரண ஒரு ஒரு ஜூனியருக்கு கிடைக்கிற மரியாதை தான் சார் கிடைக்குதுன்னா உங்களுக்கான சரியான அங்கீகாரம் என்பது இந்த சனிப்பெயர்ச்சியால் நடக்கும். சனிப்பெயர்ச்சி தரக்கூடிய பெரிய விஷயமே என்னன்னா உங்களுக்கு ப்ராப்பர் ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி கடனை அடைப்பதற்கான வழிகள் என்பது பிறக்கும். சார் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. இலங்கை வேந்தனை பற்றி சொல்லும் பொழுது என்னுடைய இரு இனி ஜெயிக்க மூன்று உலகத்திலும் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அந்த ராவணேஸ்வரன் இருக்கார். இருபது கைகளையும் வைத்து கொண்டு சும்மா இருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா அப்படின்னா அவரை பற்றி சொல்லுவார். யானைகளோடு சண்டையிட்டு கொண்டிருந்தவர் ராவணேஸ்வரன். அப்படிப்பட்ட ராவணேஸ்வரன் அந்த போர்க்களத்திலே சென்று அவர் வந்து அதை பார்த்து மனம் கலங்குகிறார். என்ன கலங்குகிறார்? கடன்பட்டால் நெஞ்சம்போர் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறார் கம்பர். அந்த கடன்பட்டார் நெஞ்சம்போல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஆறாம் இடத்து சனி வரும் பொழுது கடன் பட்டா மனசு எப்படி கலங்குமோ அப்படி கலங்கி நின்னார் ராவணேஸ்வரன் கம்பர் ஓமையா சொல்றார். அப்ப கடன் பட்டா அப்படி இருக்கும் மனசு. ஐயோ நம்மளை மரியாதை இல்லாம பேசிடுவாங்களே, ஐயோ நம்ம குடும்பத்துக்கு மானம் போயிடுமே, நம்மளை பத்தி நம்மளை வீட்டு வாசல்ல வந்து நின்னா பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அடிச்சு காலி பண்ற ஒரு சக்தி யாருன்னா அது வந்து உங்களுக்கு சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டில் வரும்பொழுது கடனை அடைப்பதற்காக நம்ம ஏன் அதை வெட்டி செலவு பண்றோம், இதை நம்ம இப்படி காம்பன்சேட் பண்ணா மாசம் முப்பதாயிரம் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குமே, அந்த பணத்தை வச்சு நம்ம இது பண்ணலாமே அதை பண்ணலாமே. உங்களுக்கான ஐடியாஸ் உங்கள்கிட்ட தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க சார். ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு என்ன சொல்லி தருவாருன்னா உங்களுக்குள்ளேயே இருக்கிற ஐடியாஸை உங்களுக்கே புரிய வைப்பார். ஓ, என்னால் கூட இதெல்லாம் யோசிக்க முடியும், நான் கூட இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற சக்தியை உங்களுக்கு உணர வைப்பார். அப்போ ஆறாம் இடம் என்பது வேற என்ன? எதிரிகள் சொன்னேன், எல்லார்ட்டையும் எப்படி பேசணுங்கிறத உங்களுக்கு கற்று கற்று தருவார். புதிய எதிரிகள் உருவாகாமல் இருக்கிறதுக்காக, உருவாகாமல் இருக்க என்ன செய்யணும்? உங்களுக்கு புதிய எதிரிகள் உருவாகாமல் இருக்க நீங்கள் எதிரிகள் சத்ருக்கள் பற்றி உங்களுக்கு நம்ம வந்து இப்படி பேசுறது தப்பு, நம்ம படக் படக்குன்னு மூஞ்சிக்கு நேராக பேசிடுறோம், அதனால தான் இப்படி ஆகுது அப்படி ஆகுது போன்ற உங்களுக்கான அறிவை தருபவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதோடு மட்டும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் வேற என்னெல்லாம் தருவார்னா ஏழுக்கு ஆறு. அப்போ மனைவியுடன் கொண்ட சண்டைகள் என்பதெல்லாம் சரியாகும். மனைவி கூட வந்து எனக்கு கான்ட்ரவர்சி சார், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, மனைவி என் கூட வந்து ஒத்து போகவே மாட்டேங்கிறாங்க போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த சனி பகவான் சரி செய்வார். ஆறாம் வீட்டில் இருப்பவர் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். சார் ரொம்ப நாளாக என் கணவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார் சார், உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கார், அவர் பிழைப்பாரானே தெரியல, டாக்டர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணாதான் வேற கதின்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன செய்யறதுனே தெரியல சார் அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறீங்களா? சனி பகவான் எட்டை பார்க்கிறார். எட்டை பார்க்கும்போது மாங்கல்ய பலம் என்பது அதிகரிக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயுள் பாவம் என்பது அதிகரிக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது அசையா சொத்துக்கள் என்பது அதிகரிக்கும். இப்போதான் சொன்னேன், உங்க பணத்தை பிளான் பண்ண தொடங்கிடுவீங்கன்னு. உங்க பணத்தை பிளான் பண்ண தொடங்கின இந்த நாள்ல இருந்து அசையா சொத்துக்கள் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். உங்களுடைய ஆசைகள் அதிகமாகும். நான் நான் ஏன் வீடு வாங்கக்கூடாது, எனக்கு என்ன, நான் ஏன் வந்து இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டு உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக வீடு, வண்டி, வாசல் இப்படி போயிடும். ஆறு குடைவன் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். ஆறு குடைய சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது என்னிடம் மோட்சஸ்தானம், பன்னிரெண்டு என்பது முக்திக்கான ஸ்தானம், பன்னிரெண்டாம் வீடு என்பது உங்களுக்கு இறைநிலைக்கான ஸ்தானம், கணவன் மனைவி இல்லறம். ஸோ செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் யாருக்காவது இருக்குது, என்னுடைய சொல்ல முடியாத வேதனை குருஜி, எனக்கும் என் மனைவிக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இதுதான், இதனால் எங்களுக்குள்ள இருக்கிற பரஸ்பர அந்யோன்யம் என்பதே தரப்ப, அதனால் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், ஒருவேளை இவங்க வேற யார்ட்டையாவது பேசுகிறாங்களா, அப்படியா இப்படியா, எவ்வளவு மட்டகரமான விஷயங்கள்லாம் ஒரு குடும்பத்தில் நடக்குது, இந்த ஒரு விஷயம் வந்து தவறாகிறதுனால எத்தனை தவறாக நடக்குது போன்றதெல்லாம் இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதற்குரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தருகிறார். உங்களுக்கான சரியான மருத்துவ சிகிச்சையை உங்களுக்கு தருகிறார். பன்னிரெண்டாம் வீடு என்பது இறை சம்பந்தப்பட்ட வீடு. அப்போ இறை மெடிடேஷன் பண்ணுறேன், நான் இறைவனை நோக்கி போகிறேன், நான் வந்து இப்படி பண்ணலான் இருக்கேன் அப்படி பண்ணலான் இருக்கேன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஆன்மீக வழியில் இருப்பவர்களுக்கெல்லாம் அது சக்ஸஸ் பண்ணி தருகிறார். சனி பகவான் பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். வாழ்க்கையில் எவனொருவன் முயற்சியை கைகொள்கிறானோ இந்த உலகத்தின் எந்த சக்தியும் அவனை தடுத்து நிறுத்த முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் யார் ஒருவர் முயற்சியை கையில் எடுத்துக் கொள்கிறார்களோ, உலகத்துல எடுக்க வேண்டிய மிகப்பெரிய டூல், நான் ஆபத்தில் இருக்கிறேன், எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரே டூல் முயற்சி எனும் வாள். இந்த முயற்சி எனும் வெளிச்சம் தான் உங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்கும். சனி பகவான் அந்த முயற்சியை உண்டு பண்ணி தருவார். எனக்கு திறமை இருக்கு சார், எனக்கு சரியான ஆளை நான் பார்த்தேன்னா நான் வாழ்க்கையில மேலே வந்துடுவேன். எனக்கு திறமை இருக்கு சார், நான் மட்டும் இப்படி பண்ணனா அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். சனி மூன்றாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு வந்து கூட பிறந்த நண்பர், உங்களுடைய சகோதரர்கள், சகோதர ஸ்தானத்திலே இருந்த ஒற்றுமைகளை மேம்படுத்தி தருவார் இந்த சனி பகவான். சனி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இனி மாபெரும் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கப் போகிறதாக. துலாம் ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி பற்றி பயப்பட தேவையில்ல. ஒரே ஒரு விஷயம், புதிய எதிரிகள் உருவாவார்கள். அதில் சோசியல் மீடியாவில் அதே மாதிரியான உங்களுக்கு வந்து இன்னொருடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு ஒரு நதி பிரயாணிக்கிற மாதிரி தான் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கனாலே போதும். விமர்சனங்கள், பொதுவெளியில் கண்டனங்கள் போன்றவற்றை தெரிவிக்காமல் யாரு கூடயும் சேராமல் நீங்களாச்சும் உங்கள் வேலையாச்சுன்னு இருந்தீங்கனாலே துலாம் ராசிக்காரர்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ துலாம் ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி மிகவும் சிறப்பு. நூற்றுக்கு எண்பத்தஞ்சு மார்க். என்னை தொடர்ந்து தொடர்பு கொள்ளணும், துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்களை எல்லாம் கேட்கணும்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இங்கே வந்து விஷ்ணுமாயாவை தரிசித்து அவருடைய அருளை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.